ஆ அருண் தம்பி, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதாப்பா?
ஆ சொல்லுங்க செல்விக்கா. ஆ தம்பி நல்லா இருக்கானா? சோனி எப்படி இருக்கா?
ஆ சோனி நல்லா இருக்கா, தம்பிக்கு தான்.
தம்பிக்கா? தம்பிக்கு என்னாச்சு?
இல்லைப்பா, கொஞ்சம் பொறுமையாகவே கேளுங்க. தம்பிக்கு ஒன்றும் இல்லை. நம்ம குட்டி தம்பி இருக்கான் இல்லையா, ஊஞ்சலில் உட்காந்து விளையாடிட்டு இருந்திருப்பியான் போல. அப்போ தம்பி போயிட்டு தூக்க சொல்லி அழுதுருக்கியான். சரின்னு தூக்கி உட்கார வச்சிருக்கான் ஊஞ்சலில். உட்கார வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ தடுமாதிரி ஆ, குட்டி தம்பி இறங்கி பிஸ்கட் எடுக்க போயிட்டானா, கீழே விழுந்துட்டான்ப்பா. கீழே விழுந்ததுல
கீழே விழுந்ததுல என்னாச்சுக்கா? குழந்தைக்கு எதுவும் பெருசா அடிக்கடி படலையே அக்கா? நீங்க சொல்லத சொல்ல வர்றதை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்ன விஷயம் டக்குன்னு சொல்லுங்க. ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சு? எங்க இருக்கீங்க இப்போ? கா என்ன சத்தத்தை காணும், பேசுங்க கா.
ஆ அருண் தம்பி கேட்குதுங்களா? என்னமோ தெரியல, விட்டு விட்டு கரகரன்னு கேட்குதுப்பா. அதுதான் அமைதியாக இருந்துட்டேன். ஆ ஒன்றும் இல்லை, தலையில் லேசாக அடிபட்டுருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்திருக்கிறோம். ஆ கட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஆ, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூங்கிட்டு இருக்கான். அழுது கத்து கத்துன்னு கத்தி எடுத்துட்டான். இப்போ கொஞ்சம் தூங்குறான்ப்பா.
என்னக்கா சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்கிட்டே போய் ஊஞ்சல்ல உட்கார யாராவது குழந்தைய கொடுப்பாங்களா? குழந்தைய பார்க்காம சோனிக்கு என்ன வேலை சொல்லுங்கக்கா? சோனிக்கு என்ன வேலை? அப்படி அவ என்ன வேலை பண்ணிட்டு இருந்தா பிள்ளைய பார்க்காம?
அருண் தம்பி, அவ துணியெல்லாம் கிடந்துச்சுன்னு துவைச்சிட்டு இருந்தாப்பா. ஆ வந்து பார்த்தாதான் இல்லைன்னு சொல்லலை. குட்டி தம்பிகிட்ட இருந்தியா, சரி அழாமல் இருப்பேன். அப்போவும் அவ தூக்குனா வரமாட்டேன்ட்டான். சரி வரமாட்டானே தம்பி பார்த்துக்கூடான்னு அவன்கிட்ட சொல்லிட்டு போனான். அவன் பிஸ்கட் எடுக்க வந்த நேரத்தில் இவனும் இறங்குறேன்னு சொல்லி விழுந்துட்டான்ப்பா. நீங்கள் கொஞ்சம் கோவப்படாமல் ஹாஸ்பிட்டல் வாங்க.
இது என்ன உங்களுக்கெல்லாம் சாதாரணமா விஷயமா போச்சு இல்ல? சாதாரணமா பேசுறீங்க, சாதாரணமா எடுத்துக்கிறீங்க. சே இப்படி இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல செல்விக்கா. சோனிக்கு எவ்வளவு திமிர் இருக்குந்தா இல்லை எனக்கு என்னன்னு விட்டுட்டு அது இஷ்டத்துக்கு அதை அதை பண்ணிட்டு இருக்கோம் இல்ல? இதுக்கு தான் அங்க வந்துச்சா?
அருண் தம்பி சண்டை போடாதீங்கப்பா. வந்து என்ன பண்ணுறது, யதார்த்தமாக நடந்தது. ஆ கோச்சுக்காம கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வாங்கப்பா.
குழந்தைக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை குழந்தை நல்லா இருக்கான்ல?
ஆ நல்லா இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா இருக்கான். இப்போ அவன் பாட்டுக்கு அமைதியாக தூங்குறான். அஹ் அழுகையெல்லாம் நிறுத்திட்டான். ஃபஸ்ட்டில் தான் ரொம்ப அழுதான். இப்போ அழலாம் இல்லைப்பா, அழுகாமல் அவங்க அம்மா கிட்டே இருக்கான்.
ஐயோ பாவம், குழந்தைக்கு என்ன வலி வலிச்சிருக்கோம் இல்ல? சரி சரி வைங்க, என்ன சொல்றதுனே தெரியல இந்த சோனியெல்லாம். என்னத்த சொல்றது, எதுவும் சொல்ல போனால் சண்டை தான் வரும். ஏற்கனவே சண்டையில தான் போயிட்டு இருக்கு. இதுல நான் ஏதாவது சொல்ல போனால் திருப்பி சண்டை தான் வரும். சரி வைங்க, வரேன்.
ஆ சரி தம்பி, சரி ஹாஸ்பிட்டல் உடனே கிளம்பி வாங்க. பதட்டப்படாமல் வாங்க, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கான் இப்போ. கொஞ்சம் பதட்டப்படாமலே வாங்க. சரி வைக்கிறேன். சப்பா, சோனி எதுவும் சண்டை ஓடுதா என்னமோ தெரியல வேற. பாவம் அவ வேற பயத்தில் இருக்கிறா. ஏற்கனவே நேற்று சண்டை, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன நடக்குதோ? ஐயோ.
டேய் அருண், என்ன மச்சான் ஏதோ கோவமா இருக்க, ஃபோன் வேற பேசிட்டு இருந்தா, யாரா? மச்சான் எனக்கு ஏதோ சரிப்பட்டு வரலேன்னு தோணுச்சு, அதே மாதிரி நடந்துருச்சு பத்தியா? என்னடா சொல்ற? ஆமா, நேற்று ஃபுல்லாக சண்டை சோனிக்கு எனக்கும். வீட்டுக்கு கூப்பிட்டே வரமாட்டேன்ருச்சு, சரின்னு சண்டை போட்டு வந்துட்டேன். இப்போ ஃபோன் பண்ணி குழந்த ஊஞ்சலிருந்து கீழே விழுந்து தலை அடியாண்டா, அது தாங்குவானா? நீயே நினச்சி பாரு மச்சான், எவ்வளோ கோவம் வருது. குழந்தைய கூட பக்கமாக என்னடா வேலை சோனிக்கு? அங்கே எங்கள் வீட்டிலனா கூட ஏதோ சமைக்கும் வைக்கும்னு சொல்லலாம், அங்கே என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கு பிள்ளைய கூட பார்க்காம? ஆ துணி துவைக்கிறான். ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு அவ்வளோ கோவம் வருது பார்த்துக்க. என்ன அப்படி துணி துவைக்கிறா? ஏன் தூங்க வச்சுட்டு துவைக்க வேண்டியதானே? பாவம் இல்லை, எவ்வளோ கஷ்டப்படுறானோ தெரிலடா, கஷ்டமா இருக்குடா, பாவம் தாங்குவானா அவெல்லாம் அடிய. ச்சே. டேய் நீ பாட்டுக்கு போயிட்டு திரும்பி சண்டை போட்டுட்டு இருக்காத. சண்டை போட்டுட்டா வர்ற கோத்துக்கு என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு இருக்கு. சண்டை போடாம என்ன பண்ண சொல்றா? இங்க பாரு மச்சான், அவ குழந்தைய பார்க்காம யாராவது இருப்பாங்களா? பார்த்துருக்கோம் சோனி. சரி யா எப்படி இருந்தானே, யார் கூட இருந்தானா? அதான் குட்டி தம்பி கூடவான். அவனை நம்பி யாராவது விட்டுட்டு போவாங்களா? அவனே குழந்தை மாதிரி, அவனை நம்பி குழந்தைய விட்டுட்டு போனா என்னடா இதெல்லாம் சொல்ற மாதிரியா இருக்கு ஏதாவது? ஏய் அவன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பியான், இறக்குறதுக்கு இறக்கியிருக்க மாட்டேன், அதனால எதுவும் விட்டுட்டு போயிருக்கோம். சரின்னு தடுமாறி விழுந்திருப்பான். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது தான்டா. இப்போ இது வந்து உங்கள் வீட்டிலே இருந்து நடந்திருந்தா அது வேற. ஆனால் எங்கள் ஊருக்கு வந்து இங்கே நடந்ததுனால நமக்கு கொஞ்சம் பெருசாக தான் தெரியும், கோபமும் வரும். அதை விட என்ன வேலை பார்த்துக்காம அப்படி இப்படின்னு தோணும். இதே நம்மளோட வீட்டில் நடந்திருந்தா அந்தளவுக்கு கேர் பண்ணிக்க மாட்டோம். சரி யதார்த்தமாக நடந்தது தானே அப்படின்னு நினச்சிப்போம். அது மாதிரி நினச்சிக்கூடாருன்னு. அப்போ அதுதான் உண்மையே. வேணும்னே யாரும் பிள்ளை இப்படி விழ வைக்க மாட்டாங்கல்ல, யதார்த்தமாக நடக்கிற ஒன்று தானே. விடு மச்சான், ஃப்ரீயாக விடு, போ போய் குழந்தைய பாரு, நான் ஈவினிங் போல வரேன், கோவப்படாத என்ன? இல்லை மச்சான் நீ சொல்கிற ஓகே, இருந்தாலும் என்னடா அப்படி ஒர்க்கு முக்கியம்? குழந்தைய விட என்ன அப்படி ஒர்க்கு முக்கியம்னு நான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. திரும்பவும் நான் சொல்கிறது தான், என்ன ஒர்க்கு முக்கியம்னா அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? திரும்பி திரும்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்காத, விடு. போயிட்டு சோனிட்ட சண்டை போடாம பேசு ஒழுங்கா. சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, திரும்பி திரும்பி உங்களுக்குள்ள பிரச்சனை தான் வரும். என்ன சரிடா, இதுவே உன் சூழ்நிலையா இருந்தால் உனக்கு தெரியும், என்னோடது எனக்கு தானே தெரியும், நீ ஈஸியாக சசால்ட்டா சொல்ற. திரும்பவும் மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத மச்சான், கடுப்பாயிருவேன். சரி மச்சான், நான் போயிட்டு வரேன். ம் சரி. இவனுக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, நம்ம என்ன பண்றது? போய் சண்டை தான் போடுறானா இல்லை சமாதானமா பேசுறானோ தெரியல. அது யாரா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து யோசிச்சா கோவம் வரதான் செய்யும். நம்ம மட்டும் அப்படியா என்ன? சரி.
இவங்க வேற வரேனாங்க, எப்போ வராங்கன்னு தெரியல. ம் டாக்டர் செக்கப் முடிஞ்சிச்சு. ஃபோன் பண்ணி இந்த வரேனாங்க. சரி வெயிட் பண்ணுவோம். உக்காந்துருந்து உட்காந்துருந்து எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருந்துட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே நிற்போம். அண்ணா மாதிரி போயிட்டுருக்கு. அருண், அருண் அண்ணா, ஏ
யாரு? அஞ்சு. அஞ்சு நீ எங்க இங்க? ஏ சரவணனை காணும்.
அண்ணா அவங்க தான் வந்து ஹாஸ்பிட்டல் மார்னிங் விட்டுட்டு போனாங்க. செக்கப் முடிச்சுட்டு ஃபோன் பண்ண நான் ட்ராப் பண்ணிடுறேன்னு நாங்கள் வீட்டில் வந்து அதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். செக்கப்புக்கு தான் வந்தோம் சும்மா. ஆமா நீ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்க? ஆஃபீஸ் போலையா?
அஞ்சு, பையனுக்கு உடம்பு சரியில்லையாம், கீழே விழுந்து தலை அடியான். பாத்தியா ஹாஸ்பிட்டல் எதுவும்? இந்த ஹாஸ்பிட்டல் தான் சொன்னாங்க.
இல்லையே, எந்த ரூம்லண்ணா? நம்ம தம்பிக்கா? ஐயோ என்ன சொல்ற, எப்படி விழுந்து அடிபட்டுச்சு?
தெரியல, அவங்க அம்மா வீட்டில எல்லாம் இருந்தாங்க, ஊஞ்சல்ல உட்காந்துருந்தாங்களாம், எப்படியோ கீழே விழுந்துட்டானா அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்க போயிட்டு இருக்கேன். யாரையும் பார்க்கலையா இங்க?
இல்லைண்ணா எனக்கு தெரியாது, நான் அந்த சைடு உட்காந்துருந்தேன். ரூம் இந்த சைடா? இந்த சைடு நான் வரவே இல்லை, இப்போ தான் நான் வரேன் வெளியில் போகலான்னு. கரெக்டாக நீயும் வர்ற.
சரி வா போய் பார்ப்போம்.
சோனி அப்படி எப்படி பார்த்துக்கிட்டா? ஐயோ பாவம் பிள்ளை, என்னென்ன பாவம் தம்பி தாங்குவானா?
ஆமா அஞ்சு.
சரி சரி வா போய் பார்ப்போம். மா அருண் கிட்ட சொன்னியா? சொல்லிட்டேன்டி. மா அருண் என்ன சொன்னார்? கோவப்பட்டாரா? கோவப்படாம கொஞ்சுவாங்களா என்ன? கோவப்பட்டு தான் பேசினாப்ல. சரி பேச்சுடி, எப்படி நீங்க அப்படி விடலாம்? இதுக்கு தான் வந்ததா? பிள்ளைக்கு போய் பார்க்காம என்ன கவனிப்பு? அப்படி என்ன துணி துவைக்கிறது அவ்வளோ இஷ்டமா? அப்படி இப்படின்னு அது பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருச்சுடி சோனி. அம்மா என்ன வந்து ஆக போகுதோ தெரியல. கொஞ்சம் நீ மனசை திடப்படுத்திக்கோமா. எது பேசினாலும் காதுல வாங்கிக்காத மாதிரி இரு. என்ன பண்றது, தப்பு நம்ம மேல. ஒழுங்கா கவனிச்சிருக்கணும். அவனை நம்பி நம்ம விட்டுருக்க கூடாது, விட்டுட்டோம். சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும். நீ கொஞ்சம் கோவப்படாம டென்ஷன் ஆகாம பேசாம அமைதியா இரு. என்ன பேசினாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுரு, சரியா? எப்படிமா அப்படி இருக்குது? சரி சரி பாக்குறேன். ஆனா கோவம் தாங்கவே முடியாது, அவங்க ஏதாவது பேசினாங்கனாவே. பாப்போம். மாமா பின்னாடி பாரு, என்ன அஞ்சு வரா?
அச்சோ தங்க பிள்ளை, என்னடா தங்கம் இப்படி அடிபட்டிருக்கு? கட்டு என்னடா இவ்வளோ பெருசா போட்டு வச்சிருக்காங்க? அட கடவுளே.
சோனி தம்பிக்கு எப்படிடி இப்படி அடிபட்டுச்சு? ச்சே பாவண்டி, அவன் சின்ன குழந்தை தாங்கவே மாட்டானே. இல்ல அஞ்சு, என் தம்பிக்கு கூட விளையாடிட்டு இருந்தான். அவன் ஊஞ்சல்ல ஏறி இருப்பான் போல அஞ்சு. இவனும் ஏறேன்னு அடம் பண்ணானா, சரின்னு சொல்லி அவன் ஏத்தி உட்கார வச்சிருந்திருக்கான். அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா கீழே ஏதோ தவறி விழுந்துட்டான்னு சொன்னான்டி. ஆனா நான் போய் பார்க்கும்போது தலையில பிள்ளைக்கு அவ்வளோ ரத்தம்டி. பார்க்கவே கஷ்டமா போச்சு அஞ்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடி. உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்துட்டேன். நான் போய் கூப்பிட்டு பார்த்தேன்டி, வரவே முடியாதுன்னு அழுதுட்டான். அவனும் சொன்னா, சோனியக்கா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் துணி துவன்னு சொல்லி. எதுக்கும் நான் வந்து பார்த்துக்கலாம் அடிக்கடி நினைச்சேன். அப்பதான் நான் போனேன்டி. அவன் பிஸ்கட் எடுக்க இறங்கியிருக்கான். இவனும் தவறி எப்படியோ விழுந்துட்டான் அஞ்சு. ரொம்ப கஷ்டமா போச்சுடி பிள்ளைய பார்க்கும்போது.
சோனி, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் என்ன பேசினாலும் நீ கோவம் மட்டும் உனக்கு விரட்டு விரட்டுன்னு வருதில்ல, கோவப்படுறீல்ல. குழந்தை எப்படி பார்த்துக்கணும் என்னன்னு உனக்கு தெரியாதா? ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற நீ?
நான் என்ன பண்ணுவேன், வேணும்னேவா பண்ணேன், தெரியாம யதார்த்தமா நடந்துட்டு. என் பிள்ளை பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நான் அழுத அழுத எங்க அம்மாக்கு தான் தெரியும், தெரியுமா?
ஏன் சோனி?
என்னப்பா?
என்ன என்னப்பா? பிள்ளை இப்படிதான் பாத்துக்கிறதா? என்னம்மா இதெல்லாம்? விழுந்து இவ்வளோ பெரிய அடிபட்டு கிடக்கு. என்னம்மா நீங்கெல்லாம்? ஆ, பிள்ளைய கூட கவனிக்காம என்னம்மா பண்ணிட்டு இருந்தா அப்படி? ஆ சொல்லு சொல்லு சோனி.
அப்பா அது வந்து
ஆய் மூடு. வந்து போய் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருந்தா கெட்ட கோவம் வந்துரு பார்த்துக்கோ. நானும் என்ன சொல்றதுனே தெரியல எனக்கெல்லாம். சே பிள்ளைங்களா நீங்கெல்லாம்.
ஓய், கொஞ்சம் வாயை மூடிட்டு நிற்கிறீங்களா? அவளே அவ புருஷன் என்ன மாதிரி திட்டிருதோ பேசிடுதோன்னு பக்கு பக்குன்னு அவ ப நெஞ்செல்லாம் பதறிட்டு அவ உட்காந்துருக்கிறா. அவ புருஷன் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன வந்ததும் வராததுமா தாண்டு தாண்டுன்னு தாண்டுறிய, என்ன நினச்சிட்டு இருக்கியன்னு கேட்டேன். அமைதியாக வந்தம்மா பிள்ளைக்கு என்னம்மா ஆச்சு ஏதுமா ஆச்சுன்னு கேட்டமான்னு போவாங்க. அது பு சோனி புருஷன் இல்லாட்டி கூட ஏதோ திட்டினாலும் பரவாயில்ல, புருஷன் நின்றுட்டு இருக்கும்போது நீங்கள் திட்டினீங்கன்னா ஏற்றி விடுற மாதிரி திருப்பி அதுவும் திட்ட ஆரம்பிச்சிடாதா? அதுகளுக்குள்ள நம்மளால சண்டை வரணுமா சொல்லுங்க? தேவையா? ஏன் சண்டை வரணும் நம்மளால? பேசாம போவீங்களா? சும்மா வந்துட்டார் இப்போதான், என்னாச்சு ஏதாச்சு எப்படி ஆச்சுன்ட்டு. போங்க அங்கிட்டு. காடு போடுற மாதிரி சவுண்டு உங்களுக்கு தான் விட தெரியும்னு நினச்சி. ஐயோ நான் வேகமாக பேசுகிறேனே, அமைதியாக நில்லுங்க. அம்பிடுத்தேன், நடக்கிறது வேற. என்ன? ம்
ஏம்மா பிள்ளையே நல்லா கவனிச்சிருக்கலாம்ல, அதுக்கு தான் அப்பா சொல்ல வரேன். இப்போ பரவாயில்லையாம்மா? கொஞ்சம் அழுகாம இருக்கானா? ஆ, அது யாரு?
அவ அஞ்சுப்பா, அருண் தங்கச்சி. ஆ இப்போ அழலப்பா, அவன் பாட்டுக்கு தூங்கிட்டான்.
அம்மா உனக்கு எப்படி தெரியும்?
மாமா நான் ஹாஸ்பிட்டல் செக்கப்காக வந்தேன் மாமா. ஐயன் அருண் அண்ணா இப்போ தான் பார்த்தேன். வெளியில் நின்றுட்டு இருந்தேன், அதுவும் வந்துச்சு. என்னன்னான்னு கேட்டப்போ அப்போ தான் சொன்னுச்சு தம்பிக்கு இது மாதிரி அடிபட்டுருச்சா அஞ்சு, அதான் வந்தேன் அப்படின்னு. அதான் சரின்னு நானும் உடனே பார்க்க வந்தேன் மாமா.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. ஷோ பேரனை பாரு, அவன் பாட்டுக்கு சமத்தா சிட்டு போல விளையாடிட்டு இருப்பாருன்னு. இப்படியாப்பா? கடவுளே, என்ன அப்படி பிள் சின்ன பச்சை மண்ணை சோதிக்கிறியோ தெரியல. சரி விடுங்க மாமா, என்ன பண்ணுறது? நாம பிள்ளைக்கு இப்படிலாம் நடக்கணும்னு இருந்தா அப்படிதான் நடக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? சரி சரி விடுங்க, நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. இல்லைப்பா, நான் என்னத்த டென்ஷன் ஆக, அதெல்லாம் ஒன்றும் டென்ஷன்லாம் ஆகலை. நம்ம சொல்லு, சோனியை திட்டி என்ன ஆக போகுது? சோனி எப்பவும் பிள்ளைய பார்த்துக்காமையா இருந்துச்சு. இன்னைக்கு ஏதோ நேரம் சரியில்லாமல் இருந்திருக்கு. அதனால சோனியும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துருச்சு. கவனக்குறைவுன்னு நம்ம சொல்லிட முடியாது, இருந்தாலும் என்னமோ ஏதோ அப்படின்னு நடந்து போச்சு. சரி விடுங்க, நீங்கள் பாட்டுக்கு சோனியை பிடிச்சி சண்டை ஓட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏம்மா அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்க? வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாவளா?
ஆ போகலான்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஒரு ஈவினிங் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கணுமா, அதுக்கப்புறம் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான்ப்பா இருக்கணும்.
சரிம்மா. ஆமாம், குழந்தைய நல்லா செக் பண்ணிட்டு அப்புறம் போகிறதான் நமக்கும் நல்லது. நம்ம பாட்டுக்கு அவசரம் அவசரம்னு உடனே கிளம்பக்கூடாது இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணி மெதுவாக பொறுமையாகவே போகலாம்மா. சரியா? பாவம் குழந்தை, தலையில் எவ்வளோ ரத்தம் பாரு உறைஞ்சிருக்கு போல. ச்சே, அந்த அளவுக்காம்மா விழுந்தியா? நம்ம ஊஞ்சல்ல இருந்து இவனுக்கு கொஞ்சம் உயரமாக தான் இருக்குமோ, அதான் பிள்ளை விழுந்துட்டு.